இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியா இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களையெல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வர போறாரு. மகளே மகனே, கலங்காத, மனமுடைஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம இயேசப்பா. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தார். நம் பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவர் பட்ட துன்பங்கள் துயரங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுல்ல. எவ்வளோ வலி வேதனை இருக்கும்ல. இன்றைய நாளில் நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பும் வரை நெற்றி வேர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்பாய். நீ மண்ணாய் இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்றார். ஆதியாகமம் ஐ மீன் தொடக்க நூலிலிருந்து ஒன்னாம் அதிகாரம் இறை திருவசனம் பத்தொன்பது எடுத்து வாசிச்சு பாருங்களேன். அழகா சொல்லப்பட்ட வார்த்தை பாடுங்க. இந்த உலகத்தை ஆசையாக படைச்ச நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்டு விலங்குகளும் சரி பறவைகளும் சரி பார்த்து பார்த்து எல்லாத்தையும் படைச்சிட்டாருங்க. ஸோ இதை ரசிக்கிறதுக்கு மனுஷங்க வேணுமேன்னு சொல்லி அவங்களையும் படைச்சிட்டாங்க ஆதாம் ஏவாள். ஸோ அந்த தோட்டத்தில் இருக்க அந்த பழத்தை மட்டும் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்ல. ஆனால் கேட்கல. பாம்பு ரூபத்தில் வந்த சாத்தான் அந்த பழத்தை சாப்பிடுங்க பார்த்துக்கலாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி உசுப்பேத்திருந்தால சாப்பிட்டுட்டாங்க. அவ்வளோதான். இந்த உலகத்தில் பாவங்கள் அதிகமாயிடுச்சலோ. ஸோ அழகாக கொடுக்கப்பட்ட வார்த்தை பாடுங்க. நீ கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் முன்னேற போற. உன் வேர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்பாய். பார்த்தீங்களா? இன்னைக்கு கஷ்டப்படுறோம்ல, கொஞ்சம் நஞ்சம் கஷ்டம் இல்லை பிரதர், ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த காசு சம்பாதித்துக்குள்ள படுற பாடு இருக்கு, ஐயோயோ எப்பா என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நொந்து நூலாகிறோம்ல. இந்த கஷ்டம் துன்பங்கள் துயரங்கள்லாம் இவங்க அதை பண்ணாமல் இருந்திருந்தால் அந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல. ஆதி காலத்தில் பண்ண தவறு இன்னும் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்குல்ல. என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறோம்ல. இன்றைய நாளில் தொடக்க நூலில் எடுத்து ஒவ்வொரு வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அழகழகான விஷயங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆண்டவர் இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரா? இதை பண்ணதுக்கப்புறம் மனுஷங்களே படைச்சிருக்காரா? அவங்க ஏன் இப்படி பண்ணாங்க? இப்படி பண்ணாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அந்த கனியை சாப்பிடாம இருந்தால் எப்படி இருந்திருக்கும்? நம்மளாம் ராஜா மாதிரி இருந்திருக்கலாம்ல, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, ஓஹோன்னு வாழ்ந்துருக்கலாம். ஆனால் நிலைமை எப்படி வேணால் மாறலாம்ல. சோதனைகள் நம்மளை எப்படி வேணால் தாக்கும்னு சொல்லலாங்க. இன்னைக்கு நம்ம கூட இருக்க நண்பர்களாக இருக்கட்டும் இல்லை உறவினர்களாக இருக்கட்டும், நல்லா பேசுகிறாங்க, நல்லா பழகுறாங்க. ஆனால் திடீர்னு அவங்க நமக்கு ட்விஸ்ட் அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க தான் இப்படி பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மனசு தாங்குமா? என்னடா இது? ஏன்னா ஆண்டவருக்கே பல சோதனைகள் வந்துச்சு. கூட இருந்த பன்னிரெண்டு சீடர்களை ஒருத்தன் காட்டி கொடுப்பான்றது ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் ஆண்டவரை தெரிஞ்சு கூட அந்த கூட்டத்தில் அவன் இருந்தான்ல. இன்னும் கொஞ்ச நாளில் புனித வாரத்தை நம்ம கடந்து போக போகிறோம். என் நாளிலிருந்து ஸ்டார்ட் ஆக போகுது.
ஸோ ஆண்டவர் அதை ஒன்றுமே பெருசாக எடுத்துக்கல. ஸோ உங்களில் ஒருத்தன் என்னை காட்டி கொடுக்க போகிறான்னு தெரிஞ்சிருச்சு. உங்கள் கூட தானே அவன் விருந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். உடனே எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. அங்கே இருக்கவங்க, என்னடா இது ஆண்டவர் நானா அவங்களை காட்டி கொடுப்பேன், நானா நானான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னு சொல்லும் போது திடீர்னு அந்த என்ன சொல்கிறது, யூதாஸ் காரியத் பண்ண தவறு, ஒரு முப்பது வெள்ளி காசுக்காக நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தாங்களோ. அவர் சிலுவையில் அறைஞ்சிட்டு போகும்போது கூட அங்கே இருக்க மக்கள் கூட இவனும் இயேசுப்பா கூட இருந்தவன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, ஐயோ நான் இல்லைங்க, எல்லாம் பின்வாங்கினாங்களோ. ஸோ ஆண்டவர் கூட இருந்தவங்களே அப்படி பண்ணும்போது நம்ம சாதாரண ஒரு மக்கள் தானே. அப்போ நம்ம கூட இருக்கவங்க நம்மளுக்கு உண்மையாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை நம்ம அவங்களுக்கு உண்மையாக இருப்போம்னு சொல்ல முடியுமா? இல்லை இல்லை. எப்பப்போ என்னென்ன மாறுன்றது தெரியாதுங்க. வாழ்க்கையில் எல்லாருமே வந்து உண்மையாக இருந்துட்டோம் அப்படின்னாலே செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த உலகம், சூப்பராக செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் உண்மையாக இருக்க முடியல, உண்மையான அன்பை வெளியே கொடு வெளியில் காட்ட முடியல. நான் ஏன் இப்படி இருக்கணும், அவங்கள மாதிரி இருந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், நாலு பேர் மாதிரி நம்மளும் போயிட்டே இருக்கோம், கும்பலில் கலந்து போயிட்டே இருக்கோம். கூட்டத்தில் ஒருத்தனா எப்போ நம்ம தெரிய போகிறோம்? கும்பலில் கோவிந்தா போட்டு கத்தி கத்தி பேசுனதெல்லாம் போதுங்க. நீங்கள் எப்போ நீங்கள் தனித்துவமாக நின்று பேச போகிறீங்க? உங்களை பற்றி நீங்கள் எப்போ சொல்ல போகிறீங்க? அமைதியாக இருந்துட்டா போதுமா? நம்ம யாருன்னு தெரிவிக்க வேணாவா? ஆனால் இன்றைய நாள் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ மண்ணாயிருக்கின்றாய் மண்ணுக்கே திரும்புவாய். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காகப்பட்ட துன்பங்கள் துயரங்கள் நினைச்சு மனதை உருக்கி நாளிலிருந்து ஆரம்பமாகுது ஒரு வாரம் நீங்கள் உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக்கோங்க, உங்களை நீங்கள் தூய்மைப்படுத்திக்கோங்க. ஆண்டவர் நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க, இனிமேல் அந்த தவறை செய்ய மாட்டேன். ஒற்றுமையாக இருங்க, சமாதானமாக இருங்க. ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை, அவங்களுக்கு என்ன நடக்குது அந்த பக்கம் தெரியாமல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இங்கேருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்னப்பா நீங்கள் ஜாலியாக இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்கன்னு சொல்லி வாய் வார்த்தையை பேசலாம். ஆனால் அங்கே கஷ்டப்படுறது யாருக்குமே தெரியாதுல்ல. ஒரு வலியும் வேதனையும் ஒருத்தன் பட்டாதான் தெரியுமே தவிர அடுத்தவன் படுவான்னு சொல்லி யோசிக்க முடியாதுல்ல. இன்றைய நாள் ஜெபத்தை நம்ம ஏசப்பா கிட்ட கேட்க போகிறோம். ஏசப்பா கிட்ட கேட்கணும் அப்படின்னா நிறைய இருக்குது பிரதர், கேட்டுக்கிட்டே போகலாம், நிறைய லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டே இருக்குது. ஆனால் நான் ஒன்றே ஒன்று தான் கேட்க போகிறேன். என்ன அப்படின்னா, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், சமாதானமாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், அவ்வளோதான். இதுதான் இந்த விஷயமோட நடந்துச்சு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை செம்மையாக இருக்கும்ல. ஆனால் இது பண்ண மாட்டோம்ல. எதுக்கு நான் விட்டு கொடுக்கணும், நான்லாம் விட்டு தர முடியாது, எனக்கு இதுதான், நானா இப்படி தான், என்ன நீங்கள் கம்பல் பண்ணாதீங்க, விட்டுருங்க, என்னோட குணத்தை மாற்றவே முடியாது. ஒரு சில பேர்லாம் இருக்காங்கல்ல அந்த மாதிரி. ஸோ மனிதர்கள் மனிதர்கள் புரிஞ்சிக்கல அப்படின்னா இந்த உலகம் எங்கே போகுன்றது தெரியல. ஸோ விட்டு கொடுத்து போக முடியாது. சண்டை, பிரச்சனை, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், போய்கிட்டே இருக்கோங்க. நம்மளை மட்டும் பாதிக்காது, நம்ம குடும்பத்தையும் நம்ம பசங்களையும் எதிர்கால சந்ததிகளையும் பாதிக்க ஆரம்பிக்குமா. உங்கள் அப்பா பண்ணாருப்பா, உங்கள் தாத்தா பண்ணாருப்பா அப்படின்னு சொல்லி பெருசாக போய்கிட்டே இருக்குமே தவிர எங்கேயுமே பிரச்சனைகள் முடிய வாய்ப்பில்லை. முடியணும் அப்படின்னா அமைதியாக போயிடுங்களா, பிரச்சனை இல்லையே. ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த உலகிற்கு அமைதி உதித்தாகுக. எங்கெங்க அமைதியாக இருக்க முடியுது? அக்கம் பக்கத்தில் கத்திட்டு இருக்காங்க, அங்கே கத்திட்டு இருக்காங்க, எல்லா இடத்துலையும் சுற்றி பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. எங்கள் வீட்லேயும் பிரச்சனை நடக்குது, அடுத்த வீட்லேயும் பிரச்சனை நடக்குது. பிரச்சனை இல்லாத இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாதுங்க. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண தெரியலல்ல.
உடனே ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. என்னன்னா, தவறான முடிவுகள்னா என் உயிரை விட்டுனா பிரச்சனை இல்லைல்ல, நான் இருக்கிறதால தான் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நான் இருக்கிறதால இது நான் பண்ணிட்டு இருக்கோம், நான் தானே இப்படி பண்ணேன், ஸோ நான் போயிட்டுனா புரிஞ்சிச்சுல்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா? தப்பான விஷயங்க. எப்படி ஒரு பிரச்சனையை முடிக்கலாம் யோசிங்க, அமைதியாக இருந்துருங்க, ஆண்டவர்கிட்ட பேசுங்க மனம் விட்டு. நான் ஒவ்வொரு நாள் சொல்கிற ஒரு விஷயம் தாங்க, தினந்தோறும் ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். இந்த ரெண்டு விஷயம் பண்ணாலே நமக்குள்ளே இருக்க ஒரு சில விஷயங்கள் மாறும், கண்டிப்பாக மாறுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறுங்க. ட்ரை பண்ணாமல் நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஸ்கிப் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்கள் எத்தனை பேர் ஜபங்கள் கேட்குறீங்கன்னு தெரியல. நிறைய பேர் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுற ஜபத்தை ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம், பிரச்சனையே இல்லை. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கேட்கும்போது கமெண்ட் பண்ணுவாங்க, பிரதர் அப்போ கேட்க மறந்துட்டேன் பிரதர், என் வாழ்க்கை எவ்வளோ போயிடுச்சு, ஆனால் கேட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் நான் விட்டுட்டேன், தப்பான பழக்க வழக்கங்கள் எனக்கு இருந்துச்சு, அதுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன், இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன், ஆண்டவருக்கு ஒரு உண்மையான பிள்ளைகளாக நான் இருக்கேன், அவருக்காக நான் ஊழியம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் வந்து உங்களுக்குள்ளே இருக்க தப்பான விஷயங்கள், தப்பான எண்ணங்கள் விட்டுருங்க. இன்னும் கூட நீங்கள் யார்கிட்டும் பேசாமல் இருந்திருக்கலாம், ஒருத்தவங்க நம்ம விரோதியாக பார்த்துருக்கலாம், எதிரியாக பார்த்துருக்கலாம், இனிமேல் இவங்க மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாதுடா, இவங்க கூட பேசவே கூடாது அப்படின்னு நினைக்க நினச்சிருக்கலாம். அவங்களுக்காக ஜெபிக்கலாம். அவங்க தான் பேசல, நம்மளாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இல்லாமல் பேசுங்க, பழகுங்க, அன்பை வெளிப்படுத்துங்க. யாருக்கும் நம்ம வந்து பாரமாகவும், யாருக்கும் நம்ம வந்து இவங்க வந்து இவங்களால தான் நம்ம லைஃபே போயிடுச்சு, என் வாழ்க்கையே போயிடுச்சு அப்படி இல்லாமல் நல்ல ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் வாழ கற்றுப்போமே. ஏசப்பா சொன்ன விஷயம் இதுதான். ஒரு கணத்தில் அரைஞ்சா மறு கணத்தை காட்டு, பிரச்சனையே இல்லை. அவங்க உன்னை எவ்வளோ அடித்தாலும் வாங்கிக்கோ, திருப்பி மட்டும் அடிச்சிடாது. என்ன பிரதர் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அவங்க அடிக்க மாட்டாங்க கண்டிப்பாக. நீங்கள் அடிப்பான்றீங்க, அடிக்கவே மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு அடியிலேயே அடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபீல் ஆகும், ஐயோ இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லி. ஸோ அதனால் வந்து அமைதியாக போயிடுங்க, எந்த பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி உலகில் வாழ்க்கைன்னு சொல்லாக்க நம்ம ஜெபிக்க போகிறோம். மனிதனை மனிதனை விட்டு கொடுத்து போகல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். தேசத்தில் ஃபுல்லாக பிரச்சனை தான், எங்கே பார்த்தாலும் பிரச்சனை தான் வந்துட்டு இருக்கும். ஆண்டவர் நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவருக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுப்பாருங்க. நம்மளுக்கு நமக்கு என்ன தேவைன்றது நிறைவேற்ற போகின்றார். சோர்ந்து போகாதீங்க, மனம் உடஞ்சிடாதீங்க, உற்சாகமாக இருங்க ஒவ்வொரு நாளும். அவ்வளோதாங்க சொல்லுவேன். இன்றைய நாள் ஜெபம், ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. அப்பா, எங்கள் வாழ்க்கை நிலைமையை மாத்துங்கப்பா. சோர்ந்து போகும் வேளையில கூட உம்முடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கின்ற பொழுது எங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் உம்முடைய கிருபை பரிபூர்ணமாக விளங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசப்பா. மாறாத உன் அன்பு எப்பொழுதும் எங்கள் மேல் இருக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. எல்லா நன்மையும் பூரணமும் எங்கள் மேல் இறங்க வேண்டும் என்று விசுவசிக்கின்றனப்பா. நீரே உண்மையுள்ள ஆண்டவர், ஒரு நன்மையும் எங்களுக்கு குறையாது என்று சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. நாங்கள் நம்பியிருக்கின்ற தேவன் நீங்கள் தான் ஆண்டவரே. நாங்கள் யாரையும் நம்பில்லை ஏசப்பா, உங்களை மட்டுமே நாங்கள் நம்பியிருக்கோம். போகும்போதும் வரும்போதும் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் சரி ஆண்டவரே, நீங்கள் இருக்கீங்கப்பா. எங்களுக்கு யாராச்சும் கெடுதல் நினைச்சாலும் பரவாயில்ல, பிரச்சனைகள் ஆண்டவரே, அவங்க மனசை மாற்றுங்க ஆண்டவரே, அவங்க மனநிலையை மாற்றுங்க ஆண்டவரே. நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கும்னு சொல்லி அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்தருளி உள்ள எல்லா நன்மைகளுக்காகவும் தர இருக்கின்ற நல்ல வாய்ப்புக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. நாங்கள் செல்லுகின்ற வழியில் நீர் அறிந்திருக்கின்றப்பா. எங்கள் வாழ்வில் நன்மைக்கு ஏதுவாக எல்லா விஷயம் நடத்த போவதற்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. வருகின்ற ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நாளும் சரி எங்களை பார்த்துக்கோங்க ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய கிருபையும் எங்களுக்கு இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் திறந்த நோயில் அகற்றி போடுவீராக. உம்மால் கூட அது காரியம் ஒன்றுமில்லை ஏசப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. ஒவ்வொரு குழந்தை செல்வங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆரோக்கியமான உள்ளதை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லோரும் அழகு ஆண்டவரே. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க. God bless you all.